தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சொந்த தொகுதியில் முதலமைச்சருக்கு பலத்த அடி. சொந்த தொகுதியில் முதலமைச்சருக்கு பலத்த அடி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். டெல்லி மாநில சட்டசபை தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. டெல்லி மாநில முதலமைச்சர் அதிசி அவர்கள் சொந்த தொகுதியில் பின்தங்கியுள்ளார். இது ஆம் ஆத்மி கட்சிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அங்கு பாஜக வேட்பாளர் முன்னிலையில் உள்ளார். டெல்லி மாநில முதலமைச்சராக அதிசி ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக பொறுப்பேற்றார். சிறந்த நிர்வாக திறமை கொண்டவர். ஆனால் அவர் தன்னுடைய சொந்த தொகுதியில் பின்தங்கியிருப்பது ஆம் ஆத்மி கட்சிக்கு கவலையை கொடுத்துள்ளது. மேலும் ஒட்டுமொத்தமாகவே பாஜக குறைவான தொகுதிகளில் குறைவான தொகுதி வித்தியாசத்தில் முன்னிலையில் உள்ளது. பாஜக தற்போது முன்னிலையில் உள்ளது. ஆம் ஆத்மி ஒரு சில தொகுதிகள் பின்தங்கி இரண்டாம் இடத்தில் உள்ளது. ஆனால் வாக்கு எண்ணிக்கை முடிவில் யார் வெற்றி பெறுகிறார் என்பது தெரிய வரும். மிகப்பெரிய வாக்கு வித்தியாசம் அல்ல, மிகப்பெரிய தொகுதி வித்தியாசமும் அல்ல. ஆம் ஆத்மி கட்சியை விட 4 தொகுதிகளில்தான் பாஜக முன்னிலையில் உள்ளது. வாக்கு எண்ணிக்கை முடிவில்தான் யார் ஆட்சியை பிடிப்பார் என்பது தெரிய வரும். தற்பொழுது முதலமைச்சர் அதிசி முதல் சுற்று வாக்கில் பின்தங்கியுள்ளார்.